ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வெண்டைக்காவை வச்சு எப்படி மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் ரொம்ப சூப்பரான ஒரு காய்கறி, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதில் நிறைய வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதனால் அதை ஒரு ரெண்டு நாள் போல் வாங்கி வச்சிருந்து அதுக்கப்புறம் பயன்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி இந்த மாதிரி நல்லா கழுவி நீட்டாக தொடச்சி எடுத்துருங்க. ஒரு துணியில், ஒரு நல்ல ஒயிட் மஸ்லின் கிளாத்லேயோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு நல்ல சுத்தமான துண்டில் இந்த மாதிரி ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த வெண்டைக்காவை இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். அந்த வெண்டைக்காவை இப்படி நீள வாக்கில் முதல்ல கட் பண்ணிக்கங்க. முதல் ரெண்டு பாதியாக வெட்டிட்டு அந்த பாதியை மறுபடியும் இப்படி நடுவில் வெட்டிடுங்க. ஸோ ஒரு வெண்டைக்காயிலிருந்து நமக்கு நாலு பீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி பொறுமையாக வெட்டி எடுத்துக்கங்க. நல்லா கவனிச்சுக்கங்க, ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஈரப்பதம் கொஞ்சம் இருந்தாலும் கூட உங்கள் கத்தியிலையும் வழுவழுப்பு தன்மை வரும், கைகள்லையும் அந்த போர்டில் எல்லாத்துலேயுமே அந்த வழுவழுப்பு தன்மை பரவிட்டுருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா தொடச்சி அதை வந்து ஈரம் போக வச்சதுக்கப்புறமா இதை பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம முதலே கழுவி அதை வந்து உலர வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா தின் ஸ்லைசஸாக, அதாவது மெலிசான துண்டுகளாக இப்படி அழகாக வெட்டி வைக்கிறது மட்டும்தான் இதில் வேலை. மற்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. பார்த்துக்கோங்க தேவையான பொருட்களை. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடுறோம். நம்ம முதல்ல தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கேன். உப்பை போட்டு நல்லா டாஸ் பண்ணிடுங்க. நல்லா டாஸ் பண்ணி அந்த உப்பு எல்லா வெண்டைக்காயிலையும் பிடிக்கிற மாதிரி கைகளை வச்சு கூட நீங்கள் வந்து மெதுவாக அந்த உப்பை வந்து எல்லா இடத்துக்கும் பரவ விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ தேவையான மசாலா பொடிகளை சேர்த்துக்கலாம். முதல்ல மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், இதை தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போது அது கொஞ்சம் நல்ல வாசத்தை கொடுக்கறதுக்கு சீரகம். சீரகம் வாசத்துக்கு மட்டும் இல்லைங்க, அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, அது ஜீரணத்துக்கும் நல்லது. அதனால தான் அதை சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா ஈவனாக அந்த வெண்டைக்கால பரவுற மாதிரி கையை வச்சு கூட நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ஈவனாக பரவுனதுக்கப்புறமா இந்த மசாலாலாம் அதில் நல்லா ஒட்டிகிட்டு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பைண்டிங் பொருள் தேவை. அந்த பைண்டிங்காக தான் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. கடலை மாவு இந்த மசாலா எல்லாமே அந்த வெண்டைக்காலை ஒட்டிகிட்டு இருக்கிறதுக்கு உதவி செய்யும். அரிசி மாவு இந்த வெண்டைக்காவுக்கு ஒரு நல்ல மொறு மொறுப்பை கொடுக்குங்க. அப்போ தான் இது வந்து நல்ல மொறு மொறுன்னு வரும். அதனால் இந்த அரிசி மாவும் இந்த கடலை மாவும் வெண்டைக்காலை நல்லா படுற மாதிரி நல்லா பண்ணின உடனேவே அதை நம்ம போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெயில் பொரிச்சு எடுத்து நம்ம ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு மொறுமொறுப்போட டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். வெண்டைக்காவை எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் கரெக்டான பதத்தில் சூடாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. எந்த பொரிக்கிற பொருள் செய்யும் போதும் எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் அது நல்லா பொரிஞ்சு வரும். இல்லாட்டி வத வதன்னு போயிடும், நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் அது எண்ணெய் கரெக்டான சூடில் இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெண்டைக்காய் எல்லாமே நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பு அடங்கிருச்சு. இந்த மாதிரி சலசலப்பு அடங்குற வரைக்கும் நல்லா அதை வந்து பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த வெண்டைக்கான்னு. இது இது செய்யறதுக்கும் அதிக நேரமெல்லாம் பிடிக்காதுங்க. வெண்டைக்காவை கட் பண்ணுற டைம் தான். அதே நேரத்தில் இது எல்லா விதமான சாதங்களுக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். சாதம்ன்ட்டு கிடையாதுங்க, இதை சும்மாவே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லாட்டி மூவி டைம் ஸ்நாக்ஸாக படம் பார்த்துட்டே அப்படியே சாப்பிட்ற மாதிரி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஆரோக்கியமான மாலை நேர உணவாக நம்ம குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா எங்களோட MoMade Homemade சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வெண்டைக்காய் குர்குரேவை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இன்னும் வர்றதுக்கு காத்துட்ருக்கு. பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு, கையில் தொட்டாவே உடஞ்சிருது. அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இந்த வெண்டைக்காவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெண்டைக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வெண்டைக்காய் குர்குரேவோட நான் இன்னைக்கு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.